கெட்ட எண்ணம். நீ நல்லதையே யோசிக்க மாட்டியா? உன் இருதயம் நல்லதை யோசிக்கணும். உனக்கு இருக்கிறது போதும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உனக்கு இருக்கிறது போதும். ஆண்டவர் சிலதை விலக்க வேணும்னு சொல்லி விரும்புற, விலக்கிடு. சில அசுத்தங்களெல்லாம் விலக்கிடு. நீ வச்சிட்டு இருந்தனா என்ன தான் வளர்ச்சி இல்லை, நீ கருகலாக, நீ வளர முடியாம இன்னும் நீ வந்து அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், அழுக்கான புத்தி. 10 நாள் நல்லா இருப்ப, 11வது நாள் நீ திரும்பி பழையதும் ஆயிடுவே. நீ தீட்டை விட்டு விலகிறதற்கு முடிவெடுப்பேன்னு சொன்னா உன்னை சார்ந்து இருக்கிறவர்களை கர்த்தர் உயர்த்துவார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்தால் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை சார்ந்திருக்கிறவர்கள், உன் குடும்ப நபர்கள், உன் நண்பர்கள், உன்னுடைய மனைவி, உன்னுடைய கணவன், உன்னுடைய பிள்ளைகள், நீ இருக்கிற இடம், வேலை பார்க்கிற இடம், வியாபார ஸ்தலம், உன் தொழில் கூடம் எல்லாமே உயரும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளை, நீ தீட்ட விலகி இருப்பேன்னு சொன்னா, நீ பாவம் செஞ்சிட்டு இருந்தன்னா அங்க சாபம் வந்து சேரும். உன்னால் ஆசீர்வாதமா இருக்க முடியாது.